4 திசைகள்லையும் பாகிஸ்தானுக்கு பிரச்சனை. பாகிஸ்தான் ஏறக்குறைய 3ல இருந்து 5ஆ உடையிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அப்படி சம்பவங்கள் தான் தொடர்ந்து நடக்குது. இங்க பாகிஸ்தான் இராணுவம் அப்படிங்கிறது தெரிச்சு ஓடுது. ஓட இடம் இல்லாம இப்போ ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஓடுறதுக்கு இடம் இல்லாத ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதை பத்தி தான் இப்போ விரிவா பார்க்க போறோம். முதல்ல என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் இராணுவம் இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த திசையை நோக்கி இராணுவம் போகாது, அதுக்கு எதிர் திசையில போய் ஒளிஞ்சுக்குவாங்க. அதான் பாகிஸ்தான் இராணுவம். அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு இப்போ எல்லா திசைகள்லையும் பிரச்சனை வந்துருச்சு. எங்க ஓடி போய் ஒளியறதுலே தெரில பயப்பிள்ளைகளுக்கு. அப்படிதான் இந்திய எல்லைகள் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு அப்படியே அந்த திசையை பார்த்தாலே கைகால் நடுங்க ஆரம்பிச்சிருது. அடுத்த கட்டம் அப்படிங்கிறது கேட்கவே வேணாம். பலுச்சிஸ்தான் பகுதியில வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நாள்தோறும் வச்சு செய்கிறாங்க. அதை தடுக்க முடியாம பாகிஸ்தான் அரசாங்கத்தையும் அப்பாவி பொதுமக்களையும் பாகிஸ்தான் இராணுவம் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்குது. அது மேற்கொண்டு அவர்களுக்கு வெறியேற்றி இன்னமும் ஒரு 4 பேரை போட்டு தள்ள போறாங்க. அதுதான் நடக்க போகுது. அதுக்கு அடுத்து மெயின்லேண்ட் பாகிஸ்தானுக்குள்ளேயே நிம்மதியா நடமாட முடியுதில்லை. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் தாலிபான்கள் ஆப்கான் தாலிபான்களோட முழு ஆதரவோட சுதந்திரமா ஆப்ரேட் பண்றார்கள். இவனுங்களால ஒன்றும் பண்ண முடியல. அந்த திசைகள்லையும் ஓடி ஒளிய முடியல. ஆப்கான் எல்லை கேட்கவே வேணாம். அவன் தான் மெயின்லேண்ட் பாகிஸ்தான்லேயே ஒரு யூனிட்டை வச்சு ஆப்ரேட் பண்றானே. ஆப்கான் எல்லை தப்பி தவறி ஆப்கான் எல்லையை பற்றி பேசினா உடனடியாக ஆயிரக்கணக்கில் ஒரு 15,000 வீரர்களை டிப்ளாய் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஆப்கான் முழுக்க இருக்கக்கூடிய ஆட்களை திரட்டி எல்லைகள் கொண்டு வந்து நிறுத்தும் போது பாகிஸ்தான் வந்து போல சுவடு கூட இல்லை. அந்த அளவுக்கு தெரிச்சு ஓடிடுறாங்க. இப்படி வரிசையா நிலைமை தீவிரமாகும் போது ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இதுவரைக்கும் போராட்டம் வெடிச்சிருக்கு, பெரிய அளவு போராட்டங்கள்லாம் வெடிச்சிருக்கு. இந்தியாவோட இணைக்கிறோம் அப்படின்னு சமீப காலத்துல இந்திய கொடியோட போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு படி மேல போய் அரசாங்கம் இமீடியட்டா எங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த நலத்திட்ட உதவிகளை செஞ்சு தீரணும், அடிப்படை கட்டமைப்புகளை செஞ்சு தீரணும். அதே சமயம் இதை கேட்டு போராடிக்கிட்டு இருக்கும்போது இராணுவம் தலையிடுது, எங்க ஆட்களை நசுக்க பார்க்குது. இராணுவம் இனிமேல் தலையிட்டா நசுக்க பார்த்தால் நாங்க ஓடியெல்லாம் ஒளிய மாட்டோம், இராணுவத்தை வச்சு செஞ்சிருவோம், கதறுவை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இதான் ரொம்ப ஹைலைட்டு. பலூச்சிஸ்தான் பகுதியிலேயாச்சும் அடிபட்டு மிதிப்பட்டு பலூச்சிஸ்தான் இராணுவம் டிக்கெட் கிழிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அந்த உடம்புகளை தூக்கிட்டு போக முடியுது. எங்ககிட்ட அதுவும் முடியாதுடா, தூக்கி கொண்டு போய் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய அணைகள்ல தூக்கி வீசிடுவோம் பார்த்துக்க. அந்த எண்ணெய் பூரா உங்களோட பிணமும் ரத்தமும் தான் கிடக்கும். ஊர் உலக பயிர்கிட்ட இருந்து மறைக்கவே முடியாது. பலுச்சிஸ்தான்ல நாங்கள் சாகவே இல்லைன்னு நாடகம் போடுறதுல அந்த நாடகத்தை இங்கே போட முடியாது அப்படின்னு சொல்லி எங்க ஆணி வேரோ அதை பிடுங்கி வீசிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவனுங்க அடி வாங்குறாங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். என்ன ஒண்ணு, அதை வெளிப்படையா ஃபுட்டேஜ்ல சிக்காம தப்பிச்சுக்கிறாங்க, மூடி மூடி மறைச்சிக்கிறாங்க. பலுச்சிஸ்தான் விவகாரத்துலயும் இப்படிதான், ஆப்கானிஸ்தான் தாலிபான் விவகாரத்துலயும் இப்படிதான், அதே மாதிரி பாகிஸ்தான் தாலிபான்கள் விவகாரத்துலையும் தான். ஒரு பக்கம் தீவிரவாதி, ஒரு பக்கம் நாடு நாடு இல்லைன்னு ஒட்டுமொத்த உலகமும் சொல்லுது, அது ஆப்கான் தாலிபான்கள். இன்னொரு பக்கம் பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம். 3 வெவ்வேறு இடங்கள்லையும் வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு ஜோன்லையும் அடி வாங்குறாங்க. அடியை வெளியில காட்டாம மறைக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மறைச்சா மறைச்சிட்டு போடா, அடி வாங்கி எங்களை பார்த்து நடுங்கி ஓடுறேல அப்படிங்கிற மாதிரி இந்த 3 பயலுகளை தெரிக்க விட்டாங்க. இதுல ஒருத்தன் தீவிரவாதி, அவனை பத்தி நம்ம பேசவே வேணாம். அவனும் அழியணும், அதாவது டிடிபியும் அழியணும், இந்த பக்கம் பாகிஸ்தான் இராணுவமும் அழியணும். அதனால அந்த அவனுங்களை விட்டுறலாம். இவர்கள் 2 பேரும் ஒண்ணு நாடு மாதிரி நம்மளே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அண்ணன் அமெரிக்கா பார்க்க ஆரம்பிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. இன்னொன்று பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் மேல லைட்டு பட்டுருச்சு. யார் லைட்டு? இந்த பக்கம் பிராந்திய வல்லரசு இந்தியாவோட லைட்டும் அண்ணன் அமெரிக்காவோட லைட்டும் பட்டுருச்சு. அதனால தான் அவர்கள் இப்போ ஆக்ரோஷமாக ஆப்ரேட் பண்றார்கள். உலகம் அமைதியா இருக்கு. இந்த 2 இடத்துலையும் மறைக்கக்கூடிய விவகாரத்தை நல்லா அழகா நேக்கா பண்ணிக்கிட்ட. ஆனா எங்ககிட்ட முடியாதுடா, தூக்கி கொண்டு போய் வீசி போடுவோம் பார்த்துக்க. எல்லா பேரையும் சுட்டு அந்த இடத்துல வீசிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த உலகமும் பார்த்துரும், ஜாக்கிரதை அப்படின்ட்டாங்க. செஞ்சே தீருவோம். எங்க ஆளுக மேல மட்டும் நீ கை வச்ச, எங்க ஆளுக இருக்கிற திசை பக்கம் பாகிஸ்தான் ராணுவம் இறங்குச்சு, தொலைச்சு போடுவோம் அப்படின்ட்டாங்க. இப்படி ஒரு அறிக்கை வந்ததுக்கப்புறம் பாகிஸ்தான் ராணுவம் என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ண முடியல. அதாவது ஆப்கான் எல்லைகள்ல பிரச்சனைனா மெயின்லேண்ட் பக்கம் ஓடி வந்தாங்க, மெயின்லேண்ட் பக்கம் பிரச்சனை அப்படின்ட்டு இந்த பக்கம் ஓடி வந்தாங்க. பார்த்தா எல்லா பக்கம் 4 திசைகள்லையும் போட்டு வச்சு செய்கிறாங்க. இனி நாட்டை விட்டு தான் பாகிஸ்தான் ராணுவம் ஓடி ஒழியணும். அப்படி இல்லாட்டி இவர்களுக்கெல்லாம் பகுதிகளை பிரித்து விட்டுட்டு இருக்கிற பகுதிகளில் நிம்மதியாக உட்காரணும். இதை தவிர உங்களுக்கு வாய்ப்பே இல்லடா அப்படின்னு சொல்லி தெளிவாக இப்போ ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லேருந்து போர் சத்தத்தை வெடிச்சு விட்டார்கள். முடிஞ்சு போச்சா ஜோலி, இதுல இருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் பாகிஸ்தான் இராணுவத்தால் தப்பிக்கவே முடியாது. அவர்கள் எண்ணிக்கையில பெருசு, நிறைய போர்களில் அடி வாங்கி மிதி வாங்கின அனுபவம் இருக்கு. அதனால இங்கேயே அடி வாங்கிக்குவாங்க, மிதி வாங்கிக்குவாங்க, தாங்கிக்குவார்கள் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ 4 பகுதிகள் கனெக்ட் பண்ணி இராணுவத்தை பிரித்து அனுப்பணும் அப்படின்னா உக்ரைன் இராணுவ வீரர்களை காட்டிலும் பாதி பய தெரிச்சு ஓடி போயிடுவாங்கிறாங்க. மீதி பய அவனுங்களுக்கு தெரிஞ்சதும் பிடிச்சதும் என்ன, பேண்ட்டை அவுத்துட்டு சரண்டர் ஆகிறது, அந்த வேலையை பார்த்துருவாங்க. இவ்வளோதானே. நன்றி, வணக்கம்.